காலா திரைப்படம் பெரிய அளவில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து அந்த படத்தின் இரண்டாம் பாகம் எடுக்கப்படும் என சினிமா வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகி வந்த நிலையில் அதனை இயக்குநர் ப ரஞ்சித் முற்றிலும் மறுத்துள்ளார். இந்த தகவலால் வேங்கை மகனின் ரசிகர்கள் மிகுந்த ஏமாற்றத்தில் இருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். இது பற்றிய சுவாரஸ்யமான தகவல் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம்தான் காலா. மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் உள்ள தாராவியில் வாழும் மக்களின் வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டது. ப ரஞ்சித் இயக்கிய இப்படத்தை தனுஷ் தயாரித்தார். இந்த படத்தின் அறிவிப்பானது இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வெளியானது. ஆனால் நடிகர் சங்கத்தின் போராட்டம், காவிரி ஆற்று நீருக்கான போராட்டம் என தமிழகத்தில் நடந்த அடுத்தடுத்த போராட்டங்கள் காரணமாக படம் வெளியாகுவதில் தாமதமானது. சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் கூறுவதைப் போல லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவேன் என்ற பாணியில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஜூன் ஏழாம் தேதி படம் வெளியானது. நூத்தி இருபது கோடி ரூபாய் செலவில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வெளியான இருபத்தி இரண்டு நாட்களில் இருநூத்தி பதினோரு கோடி ரூபாய் வசூல் செய்து சாதனை பதிவுகளில் இடம் பிடித்தது. சவுதி அரேபியாவில் வெளியான முதல் இந்திய திரைப்படம் என்ற பெருமையையும் காலா தட்டி சென்றது. பல்வேறு வெற்றியை குவித்த காலாவின் இரண்டாம் பாகம் கண்டிப்பாக எடுக்கப்படும் என சினிமா வட்டாரங்கள் தகவல் பரப்பின. ஆனால் அந்த தகவல் முற்றிலும் பொய்யானது என்பது தற்பொழுது தெரிய வந்துள்ளது. அதாவது வரும் காலங்களில் காலா இரண்டு திரைப்படம் வர வாய்ப்பு இல்லை என்று திரைப்பட இயக்குனர் ப ரஞ்சித் திட்டவட்டமாக கூறியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற நூலக திறப்பு விழாவில் கலந்து கொண்ட போது இந்த தகவலை ரஞ்சித் கூறியிருக்கிறார். வேங்கை மகனை மீண்டும் ஒரு முறை வெள்ளி திரையில் பார்க்கலாம் என்ற எதிர்பார்ப்பில் இருந்த ரசிகர்களுக்கு ப ரஞ்சித்தின் அறிவிப்பு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது என்றே சொல்லலாம்.